அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். கமாசினுடைய உயர்மட்ட பேச்சுவார்த்தை குழு திங்கட்கிழமை மீண்டும் கெய்ரோவுக்கு பயணம் செய்ய இருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் கமாஸ் இடையிலான பணைய கைதிகள் ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் தொடர்ச்சியாக பின்னடைவு ஏற்பட்டு வந்த சூழ்நிலையில் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக இடம்பெற இருப்பதாக மத்தியஸ்தம் வகிக்கும் நாடுகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் கமாசினுடைய தூதுக்குழு நாளை திங்கட்கிழமை எகிப்து தலைநகர் கெய்ரோவுக்கு விஜயம் செய்யும் என்று கமாசினுடைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக ஒரு தூதுக்குழு திங்களன்று கெய்ரோவுக்கு செல்லும் என்று இஸ்மாயில் கனியையும் உறுதிப்படுத்தியுள்ளார். அந்த தூதுக்குழு மத்தியஸ்தர்களால் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலின் பதிலை பற்றி விவாதிக்கும் என்று அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். சனிக்கிழமை அன்று ஹமாஸின் மூத்த அதிகாரி கலீல் அல் ஹையா குழு இஸ்ரேலிய முன்மொழிவை மறுபரிசீலனை செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் எந்த விவரங்களையும் அவர்கள் கொடுக்கவில்லை. 2 வாரங்களுக்கு முன்னர் கமாஸ் முன்மொழிந்ததுக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேலின் போர் நிறுத்த ஒப்பந்தம் புதிய முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளதாகவும் இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளதாக கமாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் ஆரம்பமாகியுள்ள பொருளாதார உச்சி மாநாட்டில் பேசியிருக்கக்கூடிய சவுதியினுடைய நிதியமைச்சர் காசா போரினால் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த போர் தொடர்ச்சியாக இடம்பெற்றதால் மேலும் மிக கடினமான பொருளாதார நிலையை உலக நாடுகள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்ற கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பிராந்திய மற்றும் உலகத் தலைவர்கள் கலந்து கொண்ட உச்சி மாநாட்டின் தொடக்கத்தில் உலக பொருளாதார உணர்வில் காசாவில் நடந்து வரும் போரின் விளைவுகள் குறித்து ரியாத் தலைநகரில் நடந்த பாதுகாப்பு கூட்டத்தில் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சவுதி அரேபியா பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த போர் நீடித்தால் நிச்சயமாக பிராந்திய ஸ்திரத்தன்மை மிக கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் மற்றும் பாலஸ்தீன தலைவர்கள் கத்தார், எகிப்து, சவுதி அரேபியா போன்ற நாடுகளின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் சவுதி அரேபியா இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக மிக கடுமையான பொருளாதார சிக்கல் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் இந்த காசா இஸ்ரேல் இடையிலான போர் நீடித்தால் அது மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் ஹவீர் கார் விபத்தில் சிக்கி கடுமையான காயங்களுக்குள்ளாகிய சூழ்நிலையில் அவருடைய விபத்து இடம்பெற்று 48 மணி நேரத்திற்குள் மீண்டும் இஸ்ரேல் கல்வி அமைச்சர் ஹைம் பிட்டனின் காரும் ஜெருசலேமில் விபத்துக்குள்ளாகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நெதன்யாகுவுக்கு நெருக்கமான தீவிர வலதுசாரி கொள்கையுடைய இஸ்ரேல் அமைச்சர்களான இந்த அமைச்சர்களின் கார்கள் 48 மணி நேர இடைவெளிக்குள் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக தீவிர வலதுசாரி தலைவர் பென்ஜிவிரின் கார் விபத்தில் சிக்கிய போது அவர் காரில் காயமடைந்த போதிலும், கல்வி அமைச்சரின் கார் விபத்தில் சிக்கிய போது அவர் அந்த காரில் பயணம் செய்யவில்லை எனவும், இருந்தபோதிலும் அவருடைய தந்தை அந்த காரில் பயணம் செய்த போது படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஸ்டேலின் இரண்டு நெதன்யாகுவுக்கு நெருக்கமான அமைச்சர்களின் கார்கள் அடுத்தடுத்து ஜெருசலேமில் விபத்துக்குள்ளாகியுள்ளமை பெரும் பரபரப்பை இஸ்ரேலுக்குள்ளும் வெளியேயும் ஏற்படுத்தியுள்ளது. ஹெஸ்புல்லா நேற்றைய தினம் ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட மிக கடுமையான துல்லிய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கோலான் படைப்பிரிவின் சிறப்பு படை கட்டளை தலைமையகம் அழிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதல் காரணமாக வடக்கு இஸ்ரேலில் அமைந்திருந்த இஸ்ரேலிய படையினருடைய ஆயுத கிடங்குகள் மிக பெரும் சேதம் அடைந்ததாகவும், ஏவுகணைகள் ஆயுத கிடங்கை துல்லியமாக தாக்கியதால் ஆயுத கிடங்கு பற்றி எரிந்ததாகவும் அங்கிருக்கும் செய்திகள் தெரிவித்துள்ளன. ஒரே நேரத்தில் ஆளில்லா ட்ரோன்கள், ஏவுகணைகள், வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் பல்வேறுபட்ட ஆயுதங்களை கொண்டு கிஸ்புல்லா நடத்திய மிக பெரும் தாக்குதலாக இது பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் பெருமதிமிக்க பல ஆயுதங்கள் இந்த தாக்குதல் காரணமாக எரிந்து அழிந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு துருக்கி அதிபர் எர்டோகன் மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இன்றைய ஹிட்லரும் நாஜிக்களும் காசாவில் 15,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளையும் 35,000 அப்பாவி பொதுமக்களையும் கொன்று குவித்துள்ளார்கள். நெதன்யாகு தன்னுடைய பெயரை வரலாற்றில் கசாப்பு கடைக்காரன் என்று மாற்றி வெட்கப்படத்தக்க வகையில் பொறித்துள்ளார் என்றும், பாலஸ்தீன எதிர்ப்பாளர்களை, பாலஸ்தீன மண்ணுக்காக போராடும் போராளிகளை பயங்கரவாதிகள் என்று ஒருபோதும் முத்திரை குத்த முடியாது என்று எர்டோகன் தெரிவித்திருப்பதுடன், நவீன ஹிட்லராக மிக பெரும் படுகொலையாகியாக இருக்கும் பெஞ்சமின் நெதன்யாகுவை உலக நாடுகள் தனிமைப்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினூடாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எர்டோகன் காட்டமாக தெரிவித்துள்ளார். அண்மைய சில வாரங்களுக்கு முன்னர் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே உட்பட்ட குழுவினர் துருக்கியில் எர்டோகனை சந்தித்திருந்தார்கள். அவர்களுக்கு துருக்கி அரண்மனையில் மிக பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் விருந்தும் அளிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன போராளிகளுக்கு தொடர்ச்சியாக துருக்கி ஆதரவாக இருக்கும் என தெரிவித்திருந்த சூழ்நிலையில் துருக்கியினுடைய இந்த சந்திப்பு தொடர்பாக இஸ்ரேல் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் துருக்கி அதிபர் எர்டோகன் மீண்டும் ஹமாஸ் உட்பட பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக போராடுபவர்கள் அனைவரும் சுதந்திர போராளிகளே எனவும், மிக பெரும் இனப்படுகொலையாளி பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு கசாப்பு கடைக்காரன் என்றும் வெளிப்படையாக மிக பெரும் விமர்சனங்களை இஸ்ரேல் மீது முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான முறுகல் நிலை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் ஈரானுக்கு எதிராக பல்வேறுபட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் தற்பொழுது விதித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேலுக்குள் நடத்திய ட்ரோன் தாக்குதலின் பின்னர் இந்த தடைகள் அமுலுக்கு வந்ததாக அமெரிக்கா அறிவித்துள்ள சூழ்நிலையில் ஈரானிடமிருந்து அதிகளவில் எண்ணெய் கொள்வனவு செய்யும் சீனாவுக்கும் ஈரானிடம் எண்ணெய் கொள்முதலை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா நேரடியாக கோரிக்கை முன்வைத்தது. தற்போது ஈரானிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை தாங்கள் முழுமையாக நிராகரிப்பதாகவும், ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுடன் தங்களுக்கு நெருக்கமான நட்புறவு இருக்கும் சூழ்நிலையில் யாரிடம் என்ன வாங்க வேண்டும், யாரிடம் எவ்வாறான கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அமெரிக்காவோ ஏனைய நாடுகளோ எமக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை என சீனா தெரிவித்துள்ளதுடன், ஈரானுடன் பல்வேறுபட்ட விடயங்களில் தாம் இணைந்து செயற்படுவதாகவும், குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பல விடயங்களில் ஈரானுடன் இணைந்து சீனா செயற்படுவதாக சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் காசா போரில் அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த போரை தொடர்ச்சியாக தூண்டி வருவதாகவும், இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாதவை என சீனா தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உடனடியாக வேகமாக நாடுகள் ஈடுபட முன்வர வேண்டும் என சவுதி அரேபியாவில் நடந்த உச்சி மாநாட்டில் பேசிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முக்கிய தூதுவர் தெரிவித்துள்ளார். ரஃபா மீது உடனடி தரைவழி தாக்குதலின் அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவில் இருப்பதால் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான முயற்சிகளை அனைத்து நாடுகளும் முன்னகர்த்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். உலக பொருளாதார மன்றத்தின் தலைவரான போச் பிரேண்டே பணைய கைதிகளை பற்றிய பேச்சுக்களில் இப்போது சில புதிய வேகம் உள்ளது மற்றும் காசாவில் நாம் எதிர்கொள்ளும் முட்டுக்கட்டையிலிருந்து வெளியே வருவதற்கு பேச்சுவார்த்தை ஒன்று சரியான வழியாக இருக்கின்றது. இந்த யுத்தத்தின் ஊடாக எந்த ஒரு நன்மையையும் எந்த ஒரு தரப்பும் பெற்றுக்கொள்ள முடியாது என உலக பொருளாதார மன்றத்தின் தலைவரான போச் பிராண்டே அவர்களும் தெரிவித்துள்ளார். ரியாத்தில் இன்றைய தினம் திறக்கப்பட்ட உச்சி மாநாட்டின் போது இந்த கருத்துக்கள் வெளிவந்திருப்பதுடன், இதில் ஆண்டனி பிளிங்டன் மற்றும் பல்வேறுபட்ட உயர்மட்ட அதிகாரிகள் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஹமாஸின் இஸ்ரேல் இடையிலான ஒப்பந்தத்தை முன்னகர்த்துவதிலும் தாம் தொடர்ச்சியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.